பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்தியாவில் கோவிட்19 தொற்று பாதிப்பு அதிகம் உள்ளதாக கூறினார் 3000ರ ಆರಂಭದವರೆಗೂ ಕುರಾನ್ ದಾಗಿ ಎರಡನೇ ಮೊಹಮ್ಮದ್ನಿ ಕಾರ್ಯವಷ್ಟೇ ಸೊಂಡೈ ಮೊಹಮ್ಮದ್ನಿ ಭೀಕೊಂಡ ರಾಮಾಯಣದ ಪ್ರಕಾಶಕನೋ ನಿಯಾಲಕ ಕೊಡಿಕಲ ಗಾಂಧಿಗಳ ಪಣ್ಲಪಾರು ಕೊಟಿಯ ಮಂಡಂ ತಕಾಷ್ಟಿಲ ಸಿಂಗಾ ಸಿಂಗಮರೈಯಂತರ 3312ರವರೆಗೂ ಎರಡोबरದ ಕುರಾನ್ ದಾಗಿ ಮೊಹಮ್ಮದ್ನಿ ಕಾರ್ಯವಷ್ಟೇ ಸೊಂಡೈ ಆ ಬೊಹಮ್ಮದ್ನಿ ನಕತೋದಿ ನಡೆಸ کرنےಗಳ ಕುಮಾರು ಬಣಿಕರು ಮಂತ ಪ್ರಕಾಶಿಸಲ இங்க அப்பையன் இந்த சுவாமிநாதீஸ்வரர் கோவில் மேரா சும்மா தரमपुरக்கு வட்டிக்கே ஃபோர்மாட்டோ குண்டோ கிட்ட பாக்க ஜஸ்ட் மோடல 85 தர சொன்ன நான்கு அவரமலாம் குரானிலே ஆகின நாம்போகம் மத்தியின கைரப்சே சென்ட்ளை அலிமாஹமத்னி பன்னிகுரம் பொறியெல மண்டல யாசிஸ்வரர் லோப் பீய்சார் மஸ் பங்களூர் மேரா சுவாமிதவங்கார பன்னிகுரம் பன்னிகுரம் மண்டல பாபரட்டல ஜஸ்ட்ரா எங்க மேரத்துக்கு இந்த மத்தியின தர 9000ரர குரானிலே ஆகின அலிமாஹமத்னி கைரப்சே சென்ட்ளை ஆரம்ப முகமதியன் பிரவீரசாமி ஆதிசிரத்தோ ஹோமினி நை கிருஷ்ணா யாமியோதெம் காசபார் சுரேஷ்கரும் கோஸ்துரும் முகமன்ன கிருஷ்ணால ஜெயபாரதத்தர 1767 5 ஆம் வருடம்ல குறானிலாகி ஆரம்ப முகமந்தி தைரசு செய்யுனாய் ஏர முகமந்தா அபபலி பிரசனாஞ்ஜினிசாமி ஆதிசிரத்தோ யாமின மோஹஸ் செய்கார் சனா பிராமாரவர் கொத்தபாரிக்குடத 1867 8 ஆம் வருடம்ல குறானிலாகி ஏர முகமந்தி தைரசு செய்யுனாய் ஏர முகமந்தி பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த நோய் தொற்றுக்கான பரிசோதனைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார் cri C.